அன்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக திருச்செந்தூர் முருக பெருமானுடைய படத்தை போடுவது, இல்லை என்றால் நமது பெருமான் படத்தை போடுவது, சில அம்பிகை, வராகி அம்மன் இப்படி பல படங்களை போட்டு அவர்கள் சார்பாக ஒரு வசனத்தை உருவாக்கி கொண்டு, அன்பர்களே உங்கள் துன்பமெல்லாம் தீர்ந்து விட்டது, இன்னும் முப்பது நாட்கள் உங்களுடைய ந உங்களுக்கு நன்மை கிடைக்கும், நாளைக்கு விடிந்தவுடனே உங்களுக்கு நல்லது பிறக்கும், இதை செய்யுங்கள் என்று இப்படியாக வசனம் எழுதி ஒரு கேலி கூத்தாக்கி கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளெல்லாம் பார்த்து முன்னதாக ஒரு பதிவு போட்டு அது மிக தவறு என்று சுட்டியிருந்தேன். அதை யாரும் கேட்பதாக இல்லை. இன்றைக்கு அதற்கு மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏ ஒன் என்ற ஒரு தொழில்நுட்பத்தை வைத்து அந்த இறை ஓவியங்கள் எல்லாம் பேசுவது போல, உதட்டை அசைத்து பேசுவது போல இவர்களாக ஒரு கட்டுக்கதையை வசனத்தை எல்லாம் புனைந்து உருவாக்கி அந்த இறைவனோ இறைவியோ பேசுவது போல, அதோடு இல்லாமல் ஒரு சிலா விக்கிரகங்களாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் விக்கிரகம், சிவபெருமான் விக்கிரகம், சிலா விக்கிரகங்களே வாயை சக்தி ப வாயை சத்து பேசி ஏதோ ஏதோ சொல்வது போல, உங்களுக்கு நான் அருள்வேன், நீங்கள் கவலைப்படாதீர்கள், இவ்வளவு நாள் நீங்கள் பொறுத்திருந்தீர்கள், நான் இன்னும் முப்பது நாட்களில் உங்களுக்கு அருள்வேன், இப்படியெல்லாம் சொல்வதாக. இதை விட இறை இழிவே கிடையாது. ஒரு ஏதோ நாலாவது வீட்டுக்காரன் மறிக்க நினச்சா எவ்வளோ பெரிய பரபரமும், எத்தனை அண்டங்களுக்கெல்லாம் தலைவர், ஒரு சாதாரண ஒரு ஒரு அணு துகள் கூட நம்ம கிடையாது. அவ்வளோ பெரிய பரபிரம்மம் அவர் வசனம் பேசுவது நமது ஆச்சாரியர்கள் யாராவது செய்திருக்கிறார்களா? ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரம், முத்துசாமி, மணிவாசகர். இது பெரிய கொடுமை. தயவு செய்து இதை கைவிடுங்கள் அன்பு.